உலகெங்கும் நிறைந்திருக்கும் tamil நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு kanni rasi அன்பர்களுக்கு சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் உங்களுக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி உச்ச சுக்கிரனாக அந்த இடத்துல அவர் வலம் வருவார். அப்போ அந்த சுக்கிர பகவான் நூத்தி இருபது நாட்கள் ஜனவரி இருபத்தி ஒன்பதிலிருந்து மே மாதம் முப்பதாம் தேதி வரைக்குமே இந்த நிலை நீடிக்கும். இந்த காலகட்டங்களில் இவர் நிற்கக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா பரிமாற்ற யோகம், அசுரகுருவும் தேவகுருவும் பரிமாற்ற யோகத்துல நிற்க போறாங்க. இவங்களுடைய பார்வை டைரக்டா உங்க ராசியை இருவரும் பார்க்கக்கூடிய இந்த தருணம். ஏன்னா நூத்தி எண்பது டிகிரியில sukran பார்க்க போறாரு. ஐந்தாம் பார்வையாக குரு பார்வை உங்க மேல விழுது. இந்த காலகட்டங்களில் ராகுவோட இணைந்த sukran எப்பேற்பட்ட அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாருன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக kanni rasi அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எந்த அளவுக்கு யோகா அமைவுகளோட உங்களுக்கு அமையுதுன்றத தெளிவாக கடந்த காணொலியில அந்த வருட பலனை பத்தி உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். அப்போ அந்த வருடத்துல குறிப்பா இந்த நூத்தி இருபது நாட்கள் உங்களுக்கு கிடைச்ச உச்சகட்ட அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலம்தான் இது. ஏன்னா உங்களுக்கு தனஸ்தானாதிபதியும் அவர்தான், பாக்கிய சம்பந்தப்பட்ட ஸ்தானாதிபதியும் அவர்தான். இருக்கிற பன்னெண்டு ராசிகளிலேயே kanni rasiக்கு தான் இந்த சுக்கிர பகவான் ஹை கிளாஸா வேலை செய்ய போறார். ஏன்னா உங்களுக்கு மட்டும்தான் அவர் எந்த விதத்திலையுமே பாசிட்டிவ். இப்ப ரிஷபத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு புறம் அவர் லக்னாதிபதி, அதாவது உங்களுடைய ராசியாதிபதி, அவங்களுடைய ராசியாதிபதியா இருந்தாலும் மறுபுறத்தில் பார்த்தா அப்படியே அஷ்டமாதிபதியா அவர் வந்துருவார். ஆனா உங்களுக்கு அப்படி இல்லை, அவர் தான் தனம், அவர் தான் பாக்கியம். அப்ப அப்பேற்பட்ட ஒரு பலம் பெறும் பொழுது, அவர் உச்சக்கட்டத்துல sukran யோகம் அடையும் பொழுது இது உங்க லைஃப்ல கிடைச்ச ஒரு பாக்கியம். அப்போ புதுசா நான் தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறேன், அந்த தொழில் சார்ந்த விஷயங்களை தொடங்கலாமான்னு நினைச்சீங்கன்னா இது உங்களுக்குரிய ஒரு காலம். யோசிக்கவே வேண்டாம், போல்டா இறங்கி செயல்படுங்க. ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும்னா அதுக்கு குரு பலம் ரொம்ப அவசியம். அந்த குரு பலம் இந்த இடத்துல பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கார். அவர் பார்வையும் உங்க ராசிக்கு இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, சுக்கிர பகவான். அப்போ அந்த ஒரு நல்ல காரியம் தொடங்கும் பொழுது அதனால வளர்ச்சி, முன்னேற்றம், செல்வம், செல்வாக்கு இருக்கானா உங்களுடைய தனஸ்தானாதிபதியாகப்பட்ட சுக்கிரனும் தனகாரகனாகப்பட்ட குருவும் உங்களுடைய ராசியை பார்க்கும் பொழுது இந்த நேரத்தில் எந்த தொழிலை தொடங்கினாலும் அது உங்களுக்கு டாப் கிளாஸாக வேலை செய்யும். வேலையில எந்த வித முயற்சி எடுத்தாலும் சக்சஸ்ஃபுல், ஹண்ட்ரட் பர்சன்ட் பெரிய லெவலில் சக்சஸ்ஃபுல்லாக நீங்கள் அடைய போறீங்க. ஏன் இது இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, கன்னிராசி அன்பர்கள் திறமை மிக்கவங்க, ரொம்ப டேலண்டடான பர்சன். நீங்கள் உங்களை திருப்திப்படுத்துறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. என்ன எது கொடுத்தாலும் எவ்வளோ பர்ஃபெக்டாக ஒரு விஷயத்தை செஞ்சு எடுத்து உங்கள் கையில் கொடுத்தாலும் அதில் இருக்கிற மிஸ்டேக்கை அழகாக கண்டுபிடிச்சி சொல்லுவீங்க. அது உங்கள் கண்ணுக்கு தான் தெரியும், மற்றவங்க கண்ணுக்கு தெரியாது. நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் அது ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக கிளாரிட்டியாக கண்டுபிடிச்சி எடுக்கிறவங்க. பேசுகிற பேச்சு உங்ககிட்ட அவ்வளோ தெளிவு இருக்கும், அது வசீகரமாக இருக்கும். மற்றவங்க உங்கள் நட்பு கிடைக்குமான்னு ஏங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் இருக்கும். இதில் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை பொறுத்தவரையிலையும் ஒன்று நினச்சிங்கன்னா முடிக்காமல் தூங்கவே மாட்டீங்க. ஒரு முடிவு எடுத்தால் அந்த முடிவில் போல்டாக செயல்படுவீங்க. உங்களுடைய பேச்சில் அவ்வளோ ஸ்ட்ராங் இருக்கும். ஏன்னா உங்கள் கண்ணுக்கு எதிரில் தப்புன்னு தெரிஞ்சதுன்னா அங்கே தட்டி கேட்பீங்க. அந்த இடத்துல நின்று பார்த்துக்கிட்டு மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசுறது உங்களுக்கு இயற்கையாகவே பிடிக்காது. வெளிப்படையாக பேசணும். உங்களுக்கு எதிரில் சூழ்ச்சி செய்கிறாங்கன்னு தெரிஞ்சால் அது உங்களால் தாங்க முடியாது. உங்கள் மேலே இல்லாத பல்லாத ஒன்று சொல்லிட்டா அது உங்களால் ஏற்றுக்க முடியாது. அந்த இடத்திற்கே அந்த இடத்துல சொல்யூஷன் கிடைக்கணும்னு நினைப்பீங்க, போல்டாக இருப்பீங்க, உண்மையாக இருக்கணும்னு நினைப்பீங்க. எந்த இடத்துக்குமே உங்கள் தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வரக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அப்பேற்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நடந்த பிரச்சனைகள், உண்மையிலேயே சொல்ற பிரச்சனை, ஒரு பிரச்சனை முடிஞ்ச இன்னொரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை முடிஞ்ச இன்னொரு பிரச்சனை, எதுலேயுமே ஒரு திருப்தி இல்லை. வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில குறிப்பா பெண்கள் நிறைய பாதிக்கப்பட்டுட்டீங்க. நினைச்ச இலக்கை அடைய முடியல. நினைச்ச இலக்க சிலருக்கு தொழில் வேலை சார்ந்த ரீதியில மன உளைச்சல், மன குழப்பங்கள், செய்த வேலையிலேயே உங்களுக்கு சில சூழ்ச்சிகள், கூட இருக்கிறவங்களே எங்க உங்களுடைய பேர் உங்களுடைய புகழ் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போயிடுமோ. ஏன்னா உங்களால முடியும், நீங்க உங்களுடைய ஸ்பீடு மற்றவங்களால ஈக்குவல் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு தெளிவா இருப்பீங்க. அப்போ எங்க மற்றவங்களுக்கு நீங்க இடைஞ்சலா வந்துருவீங்களோன்ற அளவுக்கு உங்களுடைய ஸ்பீடை டவுன் பண்ணணும், உங்களுடைய பேரை கெடுக்கணும், உங்களுடைய நம்பிக்கை நாணயத்தை டிராப் பண்ணணுன்ற அளவுக்கு மறைமுக பாதிப்புகள். இதனால சிலருக்கு வேலைக்கே போகக்கூடிய எண்ணங்கள் இல்லாம வெளியில வந்துருமோன்ற அளவுக்கெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளானீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு நூறு சதவீதம் அதே இடத்துல ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இன்னுமே அடுத்த கட்டத்துக்கு போவீங்க, வளர்ச்சி அடைய போறீங்க, ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க போகுது. உங்களுக்கு அங்கீகாரம் மட்டுமல்லாம உங்களுக்கு ப்ரமோஷன், அதாவது பதவி உயர்வு மட்டுமல்லாம சில அவார்டு வாங்குற அளவுக்கெல்லாம் நல்ல சான்சஸ் கிடைக்க போகுது. இந்த சுக்கரனால மாபெரும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ வேலையில ஹை கிளாஸான ஒரு மேன்மைகள் உண்டாகிறீங்க. வெளிநாடு வாய்ப்புகள் கன்ஃபார்ம் ஆயிடும். ஏன்னா முயற்சி எடுத்திருப்பீங்க, அந்த முயற்சிகளுக்குரிய சக்சஸ்ஃபுல் இல்லாம இருந்திருக்கும்.
எவ்வளோ மூவ் பண்ணாலும் கட்டின பணம் கூட கைக்கு வரலைங்க, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல என்ற அளவுக்கெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதற்கு ஒரு நல்ல ரிசல்ட்டாக உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வேலையில சில தொந்தரவுகள், நீங்க செய்த வேலை அவ்வளவுதான், அடுத்த வேலையை நீங்க பாருங்க அப்படின்ற அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளுக்கு சில இன்டர்வியூ எல்லாமே அட்டன் பண்ணியிருப்பீங்க. அது ஆயிடுமோ ஆகாம போயிடுமோ அப்படின்ற குழப்பம் உங்களுக்கு இருந்திருக்கும். கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அதுலேயும் இந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதுலேருந்து மே முப்பதுக்குள்ளே வேலையில் சக்ஸஸ்ஃபுல் மட்டுமல்ல, அந்த இடத்துல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். நான் ஒரு சிறு குறு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறேன், அந்த தொழில நல்ல லாபம் இல்லைங்க, கடனே அதிகமாயிட்டு இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும். அது மட்டும் இல்லை, நான் ஒரு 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 ஜவுளி கடையிலையோ ஒரு ஹோட்டல் கடையிலையோ நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், ஒரு வண்டி ஓட்டுநராக இருக்கிறேன், ரொம்ப நாளாக உழைக்கிறேன், பாடுபடுறேன், நான் இருக்கிற இடம்தான் வளர்ச்சி அடையுது, பட் என்னால் வளர்ச்சி அடைய முடியல, என் குடும்பத்திற்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்ய முடியல, கடன் தான் அதிகமாகுது, வர பணம் எதற்கும் பத்தலை, எனக்கு வேலையில் ஒரு மாற்றம் பிறக்குமா, வாழ்வாதாரம் வளர்ச்சியை நோக்கி போகுமா நினைச்சீங்கன்னா கன்னிராசி என்பர்களே கவலைகள் வேண்டாம். உங்களுக்குரிய ஒரு காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். அதுலேயும் இந்த சுக்கிர பகவான் உச்ச சுக்கிரனாகப்பட்ட யோககாரகன் மாபெரும் அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடிய ஒரு கால இடத்துல, அருமையான இடத்துல, அதுவும் மீனத்துல குரு பகவான் வீட்டில நிற்கக்கூடிய ஒரு தருணம் இது. நூறு சதவீதம் வேலையில ஒரு திருப்தி இல்லாம திடீர் தொழிலை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. தொழிலில் ஒரு தொழிலிருந்து இன்னும் ரெண்டு ஒரு விஷயங்களை இன்னும் அட்வான்டேஜ் ஆக்கி பெரிய லெவலில் சாதிச்சிருவீங்க. உங்களுடைய கிளைண்டை திருப்திப்படுத்திடுவீங்க. அதுலேயும் நீங்கள் எங்கெங்கெல்லாம் ஏற்றுமதி இறக்குமதி குடுக்கல் வாங்கல் எல்லாம் மேனேஜ்மெண்ட் பண்ணீங்களோ அது எல்லாமே கடந்த காலகட்டங்களில் ஒத்துழைப்பு இல்லாமல் இருந்திருக்கும். ஏன் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க. அது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை கொடுத்துரும் இந்த காலகட்டங்களில். குறிப்பாக சொல்லணும்னா குடும்ப ரீதியில சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. கணவன் மனைவி கல்யாணமாகி குறிய நாட்களிலேயே காரணமே இல்லாம டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமையை சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பா அந்த நிலையிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். மூவ் பண்ணுங்க. ரெண்டு பேரும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமா இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய வெவ்வேறு விதமான பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்களும் சுப விஷயங்களும் இந்த சுக்கிர பகவானால கலஸ்தர காரகனால கலஸ்தர பாக்கியம் கிடைக்கும். திருமண பாக்கியம் உண்டாகும். உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய டேலண்ட்டுக்கும் நல்ல லைஃப் வாழ்க்கை திருமண அமைவு கூடி வரக்கூடிய ஒரு நேரம் இருந்தும் இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்னு ஃபிக்ஸ் ஆகி கடைசி நேரத்தில் ட்ராப் ஆகிருக்கும்.
அந்த டிராப் ஆன அந்த பாதிப்புகள் உங்கள் மனசை ரொம்ப பாதிச்சிருக்கும். சிலர் மணவர வரைக்கும் போய் கூட கல்யாணம் நின்று இருக்கும். அப்பேற்பட்ட நிலையில இருந்த உங்களுக்கு இந்த சுக்கிரனால மீண்டும் திருமண வாய்ப்பு முடிவாகும். அந்த முடிவு ஒரு நல்ல ஒரு அருமையான திருமண வாழ்க்கையை உண்டாக்கி கொடுத்துரும். குறிப்பா திருமணமாகி புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு இந்த புத்திர காரகன் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். நூறு சதவீதம் புத்திரபாகியம் கிடைச்சிடும். ஏன்னா ரொம்ப நாளா போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, எவ்வளவோ கும்பிட்டும் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் மருத்துவத்துறை வரைக்கும் போய் கூட எந்த வித ஒரு மேன்மைகள் கிடைக்கலன்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்குரிய ஒரு காலம். இதை சரியாக பயன்படுத்தினால் நூறு சதவீதம் உங்கள் லைஃப்ல ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். திருமணமாகி உங்களுடைய திருமண துணை, அதாவது நீங்க கன்னிராசி பெண்களாக இருந்தால் உங்களுடைய கணவர் சார்ந்த ஆரோக்கிய பாதிப்புகளில் ரொம்ப நாளாக சிரமங்களை கடந்து வந்த உங்களுக்கு இப்போ அந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டு வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கிய மேன்மைகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்கள் ஆண்களுக்கு தன்னுடைய மனைவி அவர்களுடைய ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் கொடுத்திருக்கும். அந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மொத்தத்தில் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலம் இது. அதுலேயும் நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கல்வி மேன்மைகள் நல்லா இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். அவர்களுடைய திருமணம் வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண வாழ்க்கைக்குண்டான வாய்ப்புகள் பிறக்கும். நல்ல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்கும். நிறைய ஃபிக்ஸட் ஆகும். நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக வேலையில் எடுத்த ப்ராஜெக்ட் எல்லாம் கைக்கூடி ninety nine percent work out ஆகி ஒரு பர்சன்ட் இன்னைக்கு நாளைக்கு தடையாயிட்டு இருந்திருக்கும். அது எல்லாமே சக்ஸஸ் எல்லாம் ஆக சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். குறிப்பாக கட கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட ரீதியில் நீங்கள் கொடுத்த பணமெல்லாம் பிளாக் ஆகியிருந்திருக்கும். அந்த பணம் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. முயற்சி எடுங்க. ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கால அமைவாக இந்த நேரம் உங்களுக்கு இருக்க போகுது. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். அதே நேரத்தில் லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கைக்கூடி வரும். உங்களுக்கு உடம்புல ஜவ்வு, நரம்பு, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். சிலருக்கு குறிப்பாக இடது கை ஷோல்டர்ல இருந்து இந்த கை பெயின், அதே நேரத்தில் உட்காந்து வேலை செய்ய முடியாத அளவுக்கு அது இடுப்பு வரைக்கும் பாதிச்சிருக்கும். அந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலம் இந்த காலகட்டங்களில் அதற்குரிய ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கும். மொத்தத்தில் கன்னிராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலம் இது. முயற்சி எடுங்க. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேன்மையை அடைய போறீங்க. நல்ல லைஃப்ல கடந்த காலகட்டங்களில் நடந்த அந்த அவமானங்களும் அந்த பாதிப்புகளுக்கும் பேச்சால பதிலடி கொடுக்காம உங்க வாழ்க்கையினுடைய சக்சஸ்ஃபுல்லில் உங்களுடைய வளர்ச்சியில் அவங்களுக்கு பதிலடி கொடுக்க போறீங்க. ஒரு அருமையான ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு மேன்மைக்குரிய ஒரு நேரம் மிஸ் பண்ணிடாதீங்க.
நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். உங்க ஜனன ஜாதகம் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம். அதுல சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இந்த சுக்கிரனும் இந்த குருவும் எத்தனை பரல்களோட இருக்கிறாங்க, இந்த சுக்கிரனோட சேர்ந்த ராகு மிகுதியான யோகத்தை கொடுப்பார். அப்போ அந்த ராகு பகவானுடைய அமைவுகள் மட்டுமல்லாமல் இந்த சுக்கிரனுடைய பரல்கள் எப்படி இருக்குன்றது பார்க்கணும். அது மூணுக்கு கீழே இருந்தால் டிராப் ஆகிடும், மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டு ஜாக்பாட் அடித்த மாதிரி. அதனால ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுங்க. ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஆக கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் மாபெரும் வளர்ச்சி அடைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.